சிதறு தேங்காய் உடைக்கும் முறைகள். விரைவில் திருமணம் நடக்க 11 தேங்காய் உடைக்க வேண்டும். குழந்தை பாக்கியம் கிடைக்க 9 தேங்காய் உடைக்க வேண்டும். கடனில் இருந்து முற்றிலுமாக விடுபட 7 தேங்காய் உடைக்க வேண்டும். சிறந்த கல்வி பெற 5 தேங்காய் உடைக்க வேண்டும். உயர்கல்விக்கும் 5 தேங்காய் உடைக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்திற்கு, உடல் நலத்திற்கு 3 தேங்காய் சிதர்காயாக போட வேண்டும். தொழில் மேன்மைக்கு, வளர்ச்சிக்கு, வியாபாரம் பெருக, நல்லபடியாக நடக்க 3 தேங்காய் உடைக்க வேண்டும். வேலை வாய்ப்பிற்கு 3 தேங்காய் உடைக்க வேண்டும். ஆனால் பொதுவாக உடைப்பதென்னவோ ஒரு தேங்காய்.